கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதாவது இன்னைக்கு ஒரு தலைப்பில் பேசுது. என்ன தலைப்பு அப்படின்னா, நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. யாருக்கெல்லாம் தமிழ் தெரியாது, உருது நிறையா இருப்பாங்களாட்டு இருக்குது. எல்லாம் தமிழ் தானா? இப்போ சத்தமாக சொல்லணும்ல, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. மனசு வச்சா நடக்கும் அப்படின்னு தமிழ் எல்லாரும் ஒத்துக்கிட்டோம். இங்கிலீஷில் பார்த்தா where there is a will there is a way. எங்கே ஆசை இருக்கிறதோ அங்கே வழிகள் பிறக்கும். ஆசையே படலை, அப்புறம் எப்படி வழி பிறக்கும்? ஊட்டி போகணும்னு ஆசைப்பட்டால் ஊட்டிக்கு போகலாம், காஷ்மீர் போகணும்னு ஆசைப்பட்டா தானே காஷ்மீருக்கே போக முடியும். ஆசையே படாமல் எப்படி போக முடியும்? இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஒரு ஹதீஸ் கிதாப் இல்லை, மொத்தம் 6 ஹதீஸ் கிதாப்லையும் முதல் ஹதீஸ் என்னன்னா, இன்னமல் ஆமாலு பின்னியாத், எண்ணங்களின் அடிப்படையில் தான் ஒரு மனிதனுடைய செயல்கள் அமையும். இதெல்லாம் உலகம் ஒத்துக்கொண்டது, குரானும் ஒத்துக்கொண்டது, ஹதீஸும் ஒத்துக்கொண்டது, தமிழர்களும் ஒத்துக்கொண்டார்கள். நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய பார்த்துருக்குறோம். அவன் நினச்சதை செஞ்சிட்ருக்கிறோம். ஆனால் இப்போ என்ன தலைப்பு தெரியுங்களா? இன்னைக்கு மஸ்ஜிது நிர்வாகம் மனம் வைத்தால் மக்களுக்கு மார்க்கம் உண்டு. மஸ்ஜிது நிர்வாகம் மனம் வைத்தால் மக்களுக்கு மார்க்கம் உண்டு. அதான் இப்போ நம்ம பேசுகிற தலைப்பு. நம்ம மனசு வச்சா நடக்குங்கிறது ஒன்று, மஸ்ஜிது நிர்வாகம் மனசு வச்சா ஊரில் உள்ள அத்தனை பேருக்கு நடக்கும் அப்படிங்கிறத ஏதோ புதுசாக இன்னைக்கு தான் சொல்லலை. ஒரு 13 வருஷமாக ஒரு 1100 பள்ளிவாசலில் கண்ணில் பார்த்ததையும் கேட்டதையும் தான் நான் உங்கள் முன்னாடி சொல்கிறேன். இன்றைக்கி ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு பெண்மணி ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்க முஸ்லீம் ஆனாங்க. இந்த முஸ்லீம் ஆனதுக்கு அப்புறம் திருக்குரானை அவங்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் முஸ்லீம்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் பார்க்குறாங்க. அந்த கஷ்டங்களை எல்லாத்தையும் என்ன செய்கிறாங்க, தன்னால் செய்ய முடியலனா கூட ஒரு வீடியோவில் போடுறாங்க, இன்ஸ்டாகிராமில் போடுறாங்க, ஃபேஸ்புக்கில் போடுறாங்க, உதவிகளை மக்கள்கிட்ட இருந்து கேட்குறாங்க. எங்கேயாவது பயானுக்குன்னு போனாங்கன்னா அங்கேருந்து போகும்போதே ஒரு பக்கெட் எடுத்துகிட்டு போய் பெண்களுக்கு மத்தியில் வசூல் பண்ணுறாங்க. அந்த பக்கெட்டில் நகையெல்லாம் உழுகுது, மோதிரம் உழுகுது, பெண்கள் நம்ம பெண்கள் கொடுக்குறாங்க. அதை வாங்கி கொண்டு வந்து ஏழைகளுக்கு சோறாக்கி என்னென்னமோ செய்கிறாங்க. இப்போ இந்த யாருன்னு பேரே சொல்லலை, யாரெல்லாம் தெரிஞ்சோம் அந்த நபர் யாருன்னு தெரிஞ்சவங்க கை தூக்கும் பார்க்கலாம். பாருங்கள், எங்கேயோ ஒரு மூலையில் உட்காந்துருக்கோம், பேரே சொல்லலை, ஆனால் உங்கள் மனசில் அவங்கெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிற அளவுக்கு உங்கள் மனசில் ஒரு இஸ்லாமிய பெண்மணி. இப்போ நான் கேட்குறது, ஒரு பெண்மணி தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பேர்த்துக்கும் வெறும் இந்த வீடியோக்களை வச்சுக்கிட்டும், இன்ஸ்டாகிராமை வச்சுக்கிட்டும், ஃபேஸ்புக்கை வச்சுக்கிட்டும், யூடியூப்பை வச்சுக்கிட்டும் ஊர் ஊராக போய் பேசி, உங்களை ட்ராவல் பண்ணி ஒரு பெண்மணி போய் பேசி வசூல் பண்ணி ஏழைகளுக்கு சோறா போடுறது என்ன, ஒரு 2 நாளில் ஒருத்தருக்கு எனக்கு ஒரு கார் வேணும்னு கேட்குறாங்க, ஒரு எர்டிகா கார் வேணும், கார் இருந்தால் நான் பொழைச்சிக்குவேன். உடனே இந்த அம்மா ஒரு வீடியோ போடுது, 4 நாளில் 10 லட்ச ரூபா வசூல் ஆகுது, எர்டிகா காரில் அவங்க ஓடுறாங்க.
இப்போ நான் கேட்குறது என்னன்னா, ஒரு பெண்மணி வந்து மனம் வைத்தாலே பல பேர்த்துக்கு நடக்குது அப்படின்னு சொன்னா, ஒரு மஸ்ஜித் நிர்வாகம் மனம் வைத்தால் எத்தனை நடக்கும்? எத்தனை நடந்திருக்கணும் இந்நேரம் சொல்லுங்க. ஒரு மஸ்ஜித் நிர்வாகம் மனசு வைக்குது, பெருசா ஒன்று தமிழ்நாட்டு அளவுக்கு வைக்க வேணாம், இந்தியா அளவுக்கு வைக்க வேணாம், அந்த மொஹல்லாவுக்கு வச்சா போதும். இந்த மொஹல்லாவில் ஒரு 300 குடும்பம் இருக்குது. அந்த 300 குடும்பத்துடைய குழந்தைகளுக்கு எஜுகேஷன், அந்த 300 குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு ஒரு நல்ல தொழில் வளர்ச்சி, அந்த 300 குடும்பங்களில் உள்ளவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை, அந்த 300 குடும்பங்களுக்கு சொந்தமாக என்னைக்காவது ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்லேயாவது ஒரு வீடு, இதை ஏன் நம்மளால் செய்ய முடியாது? இது என்ன கஷ்டமா இது அப்படின்னா, நாம் இன்ஷா அல்லாஹ் நிர்வாகம் மனம் வைத்தால் கண்டிப்பாக நடக்கும். ஸோ இதை வந்து நம்ம எங்கிருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நபிசல்லாசுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். நாங்கள் வந்து புதுசாக அந்த எம்எஸ்கேங்கிற அமைப்புக்கு தலைவர்லாம் கிடையாது. மஸ்ஜிதின் தலைவர் தான் எம்எஸ்கேவின் தலைவர் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். ஏன் அப்படின்னா, நபிசல்லா அலைஹி வஸல்லம் முதல் முதல்ல ஒரு டெம்பரரியாக கட்டின பள்ளிவாசலை தான் குபா மஸ்ஜித். அதுக்கப்புறம் அவங்க பெர்மனண்ட்டாக கட்டின பள்ளிவாசல் வந்து மஸ்ஜிது நபவி. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்தில் அந்த மஸ்ஜிது நபவிக்கு தலைவர் யார், முத்தவல்லி யார் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். சரி, மக்களுக்கு யார் அப்படின்னா அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒரு மஸ்ஜிதுடைய தலைவர் தான் மக்களுக்கும் தலைவராக இருக்க முடியும். இதுதான் வந்து கான்செப்ட். எதுவரை மஸ்ஜிதுடைய தலைவர் மக்களுக்கு தலைவராக இருந்து கொண்டிருந்தாரோ அதுவரை இந்த உலகமே அவங்களுடைய காலடியில் வந்து உழுந்துகிட்டு இருந்துச்சு. இதைத்தான் நம்ம வரலாறுகளை பூரா கேட்குறோம். இன்னைக்கு 56 நாடுகள் இஸ்லாமிய நாடுகளாக இருந்துச்சு அப்படின்னா அந்த கான்செப்டில் தான் போய்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து பொருளாதாரத்தில் சரி, வாழ்க்கையிலையும் சரி, எதில் தான் நம்ம நம்பர் ஒன்னாக இருக்கிறோம்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. எதுலையாவது ஒன்றில் நம்பர் ஒன்னாக இருக்கணுமா? ஒரு பிரியாணி கடையில் கூட நம்மால் நம்பர் ஒன்னாக இருக்கானான்னு பாருங்க. போய் பாருங்க, இன்னைக்கு ஒவ்வொரு ஊரில் யார் நம்பர் ஒன்னாக இருக்கிறாங்க, தொழிலில் யார் நம்பர் ஒன்னாக இருக்கிறாங்க, எந்த துறைகளில் நம்ம நம்பர் ஒன்னாக இருக்கிறோம், படிப்பில் நம்ம நம்பர் ஒன்னாக இருக்கிறோமா? எங்கே போனாலும் இந்த சமூகத்தில் சந்திச்சிருக்கக்கூடிய பிரச்சனைகள் எக்கச்சக்கமாக இருக்குது. அப்போ இது என்னென்னா, பெரிய விஷயம் என்னென்னா, ஏதாவது ஒரு தலைமைக்கு நம்ம கட்டுப்படணும், தலைமைக்கு கீழ்ப்படிந்து நம்ம பயணிக்கணும்னா அந்த ஒரே தலைமை மஸ்ஜித் நிர்வாகம் தான். ஏன்? மஸ்ஜித் அப்படிங்கிறது யாருக்கும் சொந்தமான இடம் கிடையாது. இது ரப்புடைய வீடு, பைத்துல்லா, அல்லாஹ்வுடைய வீடு இது.
நீங்கள் ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமாக வரும். இன்றைக்கி வந்து முஸ்லீம்களுடைய நிலைமை எங்கே போய் பார்த்தாலும் பிச்சை எடுக்கிறது வந்து ஹராம் கிடையாது, ஹலால் தான். கேட்கலாம், யார் வேணாலும் கேட்கலாம், காசு கேட்கலாம், ஹராம் இல்லை. வட்டிக்கு வாங்குறதா ஹராம். ஆனால் அது தப்பாக சொல்லலை. ஆனால் நிறைய எங்கே பார்த்தாலும் அப்படி ஒரு காட்சியை பார்க்கும்போது நமக்கே வேதனையாக இருக்குது, எந்த ஊருக்கு போனாலும். ஸோ அந்த அடிப்படையில் இந்த மஸ்ஜித் சேவை குழுங்கிறது ஒரு மஸ்ஜிதுன்னு ஒன்று இருந்தால், இன்னும் சொல்ல போனால் மஸ்ஜிதுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா அந்த மக்களை பற்றியே கவலைப்படணும். நான் கேட்குறது, பாண்டிச்சேரிக்கு பக்கத்தில் காரைக்காலில் நேற்று ஒரு சில ஜமாத் வந்திருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி மஸ்ஜித் சேவை குழு எங்கேயாவது ஆரம்பிக்கலாம்ல அப்படின்னு. ஜி எப்போ வேணாலும் வாங்க ஆரம்பிக்கலாம், ஏதாவது ஒரு பள்ளிவாசலுடைய தலைவர் கூப்பிட்டா போதுங்க நான் வந்துடுவேன் அப்படின்னு. இல்லைங்க, அங்கே வந்து 16 பள்ளிவாசலுக்கும் ஒரே தலைவர் அப்படின்னாரு. 16 பள்ளிக்கு ஒரே தலைவரா, எப்படிங்க அப்படின்னு. இல்லைங்க, 16 ஜமாத்தையும் கலைச்சி போட்டு வக்போர்டு ஒரே ஆளை போட்டு வச்சிருக்குது அப்படின்னு. எத்தனை நாளானா ரொம்ப நாளாக அப்படி தான் நடந்துட்டு இருக்குதான். எனக்கே ரொம்ப ஆச்சரியம். நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் வாங்கினதில் 16 பள்ளிவாசல் ஜமாத்தையும் கலைச்சி விட்டு போட்டு வக்போர்டு யாரோ ஒரே ஒரு ஆளை போட்டிருக்குதான். அந்த ஒரு ஆள் 16 பள்ளிவாசலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். 16 பள்ளிவாசலையும் வசூலியும் பார்க்குறாரு, 16 பள்ளிவாசலுக்கு சம்பளமும் கொடுக்குறாரு, 16 பள்ளிவாசலுக்கு ஒற்றையும் அடிக்கிறாரு. அப்போ ஒரே ஒரு நபரே 16 பள்ளிவாசலை பார்க்க முடியும்னா எதுக்கு ஒரு பள்ளிவாசலுக்கு 21 மெம்பர்? எதுக்கு ஒரு பள்ளிவாசலுக்கு 21 மெம்பர் எதுக்கு? ஒரே பள்ளி ஒரு நபரே 16 பள்ளிவாசலை பார்க்கும்போது ஏன் ஒருத்தர் ஒரு பள்ளிவாசலை பார்க்க முடியாதா? உண்மையிலேயே 21 மெம்பர் அல்ல, இன்னும் நமக்கு வந்து 42 நபர் வந்தாலும் வேலை இருக்குதுங்க. அது என்ன வேலை அப்படின்னா மஸ்ஜிதை நிர்வகிக்கக்கூடிய வேலை அல்ல. அது யாரோ ஒருத்தர் நம்ம காசு வாங்குகிறோம், பெயிண்ட் அடிக்கிறோம், சம்பளம் கொடுக்குறோம், கஞ்சி காய்ச்சுறோம், இது நடத்துகிறோம், அதெல்லாம் ஓகே. ஆனால் நம்ம 21 பேர் என்ன செய்யணும்னா இந்த சமுதாயத்துக்காக பொறுப்பேற்றுக்கணும். நம்ம இந்த மக்கள், முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல, அப்படி ஒரு முஸ்லீம் நினைக்கவே மாட்டான். என்றைக்குமே முஸ்லீம் வந்து முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் உதவணும், முஸ்லீம்களை மட்டும்தான் டெவலப் பண்ணணும் அப்படின்னா அது வந்து முதல்ல அவன் மனுஷனாக இருக்கணும். ஆஸ் அ ஹியூமன் பீயிங் அவன் என்ன நினைக்கணும், இங்கே உள்ள எல்லா மக்களையும் அரவணைக்க கற்றுக்கணும், எல்லா மக்களையும் அன்போடு அரவணைக்கணும், எல்லாருடைய கஷ்டங்களையும் பார்க்கணும், எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நம்ம முன்னேற்றத்துக்கான ஒரு காரணமாக நம்ம இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். நமக்கு ஜாதியும் இல்லை, மதமும் இல்லை, சேவைக்கு ஜாதியும் இல்லை, மதமும் இல்லை. அதே மாதிரி மஸ்ஜிதுகள் மூலியமாக நம்ம சேவை செய்யணும்னா இப்போ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒவ்வொருத்தரும் பொறுப்பேற்றுக்கிட்டால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். இதுக்கு ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் கஷ்டப்பட தேவையில்லை, எண்ணம்தான். நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாரும் என்ன செய்யறது, ஒரு மஸ்ஜிது நிர்வாகம், ஒரு நல்ல மஸ்ஜித் நிர்வாகம் தன் மக்களின் மீது அக்கறைப்படுகிறது. ஒரு மஸ்ஜிதுடைய நிர்வாகம் வந்து தன்னுடைய மக்கள், நான் முஸ்லீம் மட்டும் சொல்ல மாட்டேன், பள்ளிவாசலை சுற்றி வசிக்கக்கூடிய அத்தனை மக்களும் டெவலப் ஆகணும். பொருளாதாரத்தில், கல்வியில், படிப்பில், ஆரோக்கியத்தில், ஒழுக்கத்தில். இன்னைக்கு ஒழுக்கத்துடைய பஞ்சம் எப்படி இருக்குது? இன்னைக்கு பயங்கரமான பஞ்சத்தில் இருக்கிறோம், ஒழுக்கத்துடைய பஞ்சம். இன்னைக்கு கஞ்சா எப்படி விளையாடிக்கிட்டு இருக்குது, இன்னைக்கு கொக்கைன் வந்து இன்னைக்கு பூரா எங்கே பார்த்தாலும் கொக்கைனை பற்றியே பேச்சாக கிடக்குது. ஆச்சரியமாக இருக்குது. எத்தனை வகையான போதைப் பொருள், இதெல்லாம் யார் பழக்கி விட்டது, எங்கிருந்து வந்துச்சு? இன்னைக்கு அம்மா சொல்லிச்சா தண்ணி அடுறான்னு அம்மா சொல்லிச்சா, டீச்சர் சொன்னாங்களா, அத்தா சொன்னாரா, இல்லை மக்தபுக்கு போனப்போ அஜரத்து சொன்னாரா? எதுவுமே இல்லையே. இருந்து ஏன் இத்தனை பேர் போதை? இன்னைக்கு போதைக்கு அடிமையானவங்க எத்தனை பேர் இருக்காங்க முஸ்லீம்கள்? இன்னைக்கு ஒரு காலத்தில் அப்படி இருந்துச்சா? இல்லையே. இன்னைக்கு காலேஜுக்கு அனுப்புறதுக்கு பயமாக இருக்குது, புட்ட பிள்ளைகள இல்லை பசங்களை அனுப்புறதுக்கு பயமாக இருக்குதே, ஹாஸ்டலில் விடுறதுக்கு பயமாக இருக்குதே. எவ்வளோ ஒன்று. நான் வந்து இப்போ சமீபத்தில் ஒரு ஃபேமிலி உடியாந்துருச்சுங்க. திருப்பூருக்கு ஒரு குடும்பம் வந்து உடியாந்துருச்சு. எந்த ஊர்னு சொல்ல வரல, ஆனால் திருப்பூரில் தான் இருக்காங்க. வந்தாங்க ஆஃபீஸுக்கு. நான் கேட்டேன், என்னம்மா நாங்கள் இந்த ஊரில் இருக்கிறது யாருக்கு தெரியக்கூடாது. ஏம்மா? என் பையன் வந்து அவன் அந்த கஞ்சாவுக்கு அடிமையாகி எங்கள் ரெண்டு பேர்த்தையும் கொல்ல பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒடியாண்டாங்க அப்படின்னாங்க. ஏம்மா அந்த பையனுக்கு என்னம்மா வயசாச்சு? 25 வயசு. இன்னும் கல்யாணம் ஆகலை. ஆம்பளை புள்ள பெத்துருச்சுன்னு என்ன கொண்டாட்டமாக இருக்குது. ஆம்பளை புள்ள பிறந்துட்டா அவ்வளோ கொண்டாட்டம் பிறக்கும்போது. ஆனால் 25 வயசு ஆகும்போது அவனை வளர்த்துறதுக்குள்ளே போதும் போதும் இருக்குது. இந்த காலத்தில், ஒரு காலத்தில் பொட்டை பிள்ளை தான் பெத்தா வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஆம்பளை பசங்களை பெத்தா வயிற்றுல நெருப்பு கட்ட வேண்டியதாக இருக்குது. முடியாந்துருச்சு. அப்போ நான் அந்த அம்மாட்ட ஒரு கேள்வி கேட்டேன், ஏம்மா நல்லா ஒழுக்கமாக இருக்கிறீங்க, எல்லாம் தீனு மார்க்கத்தில் அழகாக பேசுகிறீங்க, எப்படிம்மா அந்த பையன் கெட்டான், எப்படி கெட்டான்? ஒன்றுமே இல்லைங்க, நல்லா தெரிஞ்சுக்குங்க. கெட்டுறதுக்கான ஒரு நல்லவன் இருக்க, நல்லா இருக்கிறவன் எப்படிங்க கெட்டான்? நல்லா இருக்கிறவன் எப்படிங்க கஞ்சா குடிச்சு பழகினான்? நல்லா இருக்கிறவன் எப்படிங்க இப்படி வந்து தாய் தந்தி பெத்த தாயை விரட்டுற அளவுக்கு அவன் துணிஞ்சான் 25 வருஷத்துக்குள்ளார? என்னன்னா ஒன்றும் இல்லை, நண்பன், நட்பு, கூடா நட்பு கேடினை விளைவிக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு கூடா நட்பு. அவன் என்ன சொல்லியிருக்கான், டே உங்கள் அத்தா அவனை விட்டு போட்டு ஓடிட்டாரு, உங்கள் அம்மா கஷ்டப்படுதுன்னு சொல்கிற, வீட்டில் பஞ்சம்னு சொல்கிற, நீ கஞ்சா கஞ்சா அடிச்சிடாத, அது ரொம்ப மோசமானது, நான் கொடுக்குற கஞ்சாவை கொண்டு போய் கொடுத்துரு ஒருத்தன்ட்ட, காசு தரேன்னு இருக்கிறான். வேற ஒன்றும் சொல்ல, நீ அடிச்சிடாதடா, கெட்டு போயிடுவோடா, வாழ்க்கையில் கிடக்கூடாதுடா, ஆனால் இதை கொண்டு போய் இன்னொருத்தன்ட்ட கொடுத்துட்றான்னு இருக்கிறான். அவ்வளோதான் முடிஞ்சு அவன் வாழ்க்கை. அப்போ எந்த செகண்டில் ஒரு நட்பு வந்து கெடுக்குன்னு சொல்ல முடியாது. அப்போ இங்கே உள்ள குழந்தைகள் வந்து பள்ளிவாசலோடு ஒரு தொடர்பு, பள்ளிவாசலில் ஒரு நட்பு, எல்லாமே பள்ளிவாசலில் வந்து பேசும்போது அந்த பழக்க வழக்கம் ஒன்று தான் நம்மளை பாதுகாக்க. இனிமேல் பள்ளியோட தொடர்பு இருந்தால் மட்டும்தான் இனிமேல் நம்ம எல்லாருக்கும் பாதுகாப்பு. ஸோ அப்படி ஒரு பள்ளியை தான் அல்லாஹு தாலாவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கட்டமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இது எவ்வளோ பயன்படுத்தணுமோ அவ்வளோ பயன்படுத்தலை. நமக்கு வழங்கப்பட்ட ஆயுள் அப்படிங்கிறது இன்றைக்கி நீங்களாம் உட்காந்துருக்கிறீங்க அப்படின்னா, இந்த உலகம் தோன்றி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துலேருந்து ஒரு தோராயமாக பார்த்தா 50,000 வருஷங்கிறாங்க. ஒரு 50,000 வருஷம் இருக்கும் இந்த உலக பூமி. 50,000 வருஷம் நம்மளாம் காத்து கடந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தோம். இப்போ தான் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு இந்த பூமிக்கு வந்து.
இந்த பூமிக்கு இப்போ தான் ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பு எத்தனை நாளைக்கு நிலைக்கும்னு சொல்லி யாராலையும் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் அப்படி ஒரு வாய்ப்பு இந்த பூமிக்கு வர்றது கிடைக்குமானா யாருக்கும் கிடைச்சதில்லை. எந்த நபிக்கும் கிடைக்கல. ஒரே ஒரு நபி தான் பெண்டிங், மற்ற யாருக்குமே கிடைக்கல. அப்படி ஒரு அற்புதமான வாழ்க்கை இந்த உலக வாழ்க்கை தான். ஏன்னா கபர் வாழ்க்கை ஆயிரக்கணக்கான வருஷம் வாழ போகிறோம். கியாமத்து நாள் ரொம்ப நாள் இருக்கும், சொர்க்கம் பெர்மனன்ட்டு. ஆனால் இந்த உலக வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பியூட்டிஃபுல் லைஃப். பலாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் கிடைச்சிருக்குது. இனிமேல் திருப்பி கிடைக்குமான்னு தெரியல. இன்னும் எத்தனை செகண்ட்ஸ் நம்ம வாழ போகிறோம் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதமும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு பொன்னான வாழ்க்கையில் ஒருத்தன் தண்ணி அடித்து கிடக்கிறானே, ஒருத்தன் பொண்டாட்டியோட சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறான், ஒருத்தன் அண்ணன் தம்பியோட பேசாமல் இருக்கிறான், ஒருத்தன் அப்பா முகத்திலேயே முழிக்காமல் இருக்கிறான், ஒருத்தன் குழந்தைகளை வந்து அனாதையாக்கி கிடக்கிறான், உயிரோடவே குழந்தைகளை அனாதையாக்கி வச்சிருக்கிறானே, ஒருத்தன் வந்து வட்டிக்கு வாங்கி சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறானே. இப்படி ஒரு அற்புதமான வாழ்க்கை நம்ம கண்ணு முன்னாடி நாசமாயிட்டு இருக்கிறத நம்ம எத்தனை நாளைக்கு பார்க்கறது, எத்தனை நாளைக்கு ஜீர்ணிக்கிறது? இன்றைக்கி அவினாசியில் ஒரு பொண்ணு சூசைட் பண்ணிக்கிச்சு, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. 2 நாளாக வந்து எல்லாரும் ஊரே தமிழ்நாட்டே அழுதுட்டு இருக்கிறது பார்த்து பார்த்து. 500 பவன் நகையை கொடுத்துருக்காரு. ஆனால் அவனுக்கு பத்தல, 100 கோடி ரூபாய்க்கு அடி போடுறான். நகை வந்து 500 பவுன் நகையை போட்டு 70 லட்சம் ரூபாய்க்கு காரு வாங்கி கொடுத்து 78 நாளில் அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்குது. எப்படி ஆசையாக வளர்த்திருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருப்பாங்க, எவ்வளோ ஒழுக்கங்களை சொல்லி கொடுத்துருப்பாங்க, அந்த பிள்ளைக்காக எவ்வளோ எத்தனை பேர்த்துல போய் அவன் சம்பாதிச்சிருப்பான். 500 பவுன் நகை போடுறவன் எத்தனை பக்கம் போய் காசு சம்பாரிச்சிருக்கணும், எத்தனை பேர்த்திட்ட வியாபாரம் பண்ணியிருக்கணும். அத்தனையும் செஞ்சு ஒரு பிள்ளையை கொண்டு போய் கொடுத்து 78 நாளில் அது சூசைட் பண்ணுதுன்னா அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா வரதட்சணை, டௌரி. எந்த நாக்கு, எந்த ஒரு மாப்பிள்ளை பெத்த நாக்கு ஒரு பொண்ணு வீட்டுக்காரன்ட்ட போய் உக்காந்துக்கிட்டு நீ வந்து ஒரு வெங்காயத்தை கொடுன்னு கேட்டாலும் வரதட்சணை. நல்லா கேளுங்க, நகை நட்டல்ல, எதையெல்லாம் டிமாண்ட் பண்றாங்களோ இதை கொடு, இப்படித்தான் நீ சாப்பாடு போடணும், இப்படித்தான் நீ மண்டபத்தை வைக்கணும், இப்படித்தான் நகை போடணும், எதெல்லாம் டிமாண்ட் செய்யப்படுகிறதோ அதற்கு பெயர் டௌரி என்று பெயர். யாரெல்லாம் பெண் வீட்டாரை நிர்பந்தித்து விருந்து வாங்குகிறார்களோ, நிர்பந்தித்து மண்டபத்தை வாங்குகிறார்களோ, நிர்பந்தித்து நகை நட்டுகளை வாங்குகிறார்களோ, நிர்பந்தித்து கார்களை வாங்குகிறார்களோ, அந்த நாக்குக்கு இந்த தற்கொலையில் பங்கு உண்டு. எத்தனை இஸ்லாமிய பெண்கள் ஓடி போனார்களோ அதுக்கும் அதுல பங்கு உண்டு. சும்மா இல்லை. ஏங்க, முத பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலைங்க, காசு இல்லை. ரெண்டாவது பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, காசு இல்லை. ரெண்டாவது பிள்ளைக்கு பைத்தியம் முடிச்சிச்சு ஒரு குடும்பத்தில். மூணாவது பிள்ளை ஓடி போகுது. கூப்பிட்டு உட்கார வச்சு கேட்குறோம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, லவ்வும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே 2 பிள்ளைகளுக்கு எங்கள் அத்தா அம்மானால கல்யாணம் முடிக்க முடியல, எனக்கு மட்டும் முழிச்சா வைக்க போகிறாங்க, கூப்பிட்டா வாடா கல்யாணம் முடிக்கலான்னு போயிட்டேன். எங்கள் வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைகள்லாம் எங்கள் அக்காட்ட பணம் கேட்டாங்க. ஆனால் இவன் எனக்கு பணம் தரேன்னு கூட்டிகிட்டு போயிட்டான், 1 லட்ச ரூபா. இப்போ யாரா மகர் கொடுக்குறான்னு பார்த்தா இவன் தான் மகர் கொடுத்துருக்குறான். மற்றவங்கெல்லாம் வரதட்சணை கேட்டிருக்கிறாங்க. சகோதரர்களே, இதெல்லாம் வந்து இஸ்லாத்தில் உள்ளதா? இஸ்லாம் பின்பற்றத்தக்கதா?
இஸ்லாம் சொல்லி கொடுத்ததா? சொல்லாத அத்தனை விஷயங்களையும் இந்த சமுதாயத்தில் புரையோடி கிடக்கும்போது அதை கண்டும் காணாமல், அதை பார்த்தும் பார்க்காமல், அதற்கான எந்த ஒரு முயற்சியும் எடுக்காமல் நாளை பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தை நாம் எப்படி பார்க்க போகிறோம்? எப்படி பார்ப்போம்? எப்படி சந்திப்போம்? அதுக்கு தான் இந்த மஸ்ஜிதை மையமாக வைத்துத்தான் இந்த மக்கள் பணியாற்ற வேண்டும் என்ற கொள்கையில் உறுதியான கொள்கையோடு பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த MSK அப்படிங்கிறது. இப்போ இதுக்கு இன்றைக்கி தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்க முன்னாடி பேசுகிறேன். என்ன செய்யணும்னா, நான் ஒன்றும் யாரையும் டிமாண்ட்லாம் பண்ணல. ஒரு பொறுப்பு ஏற்றுக்குங்க. ரத்த தானத்துக்கு நான் பொறுப்பு. ஒரு ஆள் இந்த ஏரியாவில் யாருக்காவது நம்ம முகலாவை சார்ந்தவங்க எங்கேயாவது அட்மிஷன் ஆனாங்கன்னா ரத்தம் கேட்டால் நான் அதுக்கு முயற்சி எடுக்கிறேன். ஒரு ஆள் எடுத்துக்கலாமா? யார் எடுக்கலாம்? சும்மா கை தூக்குங்க பார்க்கலாம். ரத்தம் கேட்கல கொடுங்கன்னு சொல்லி அப்படி பயந்துடாதீங்க. ஒரு பொறுப்பு ஏற்றுக்கிறது, அதுக்கான ஒரு ட்ரை பண்ணுறது. ஏப்பா இந்த பக்கம் ரத்தம் வேணும்னா நம்ம தௌஃபிக்கிட்ட சொன்னால் போதும், ட்ரை பண்ணி கொடுத்துருவாப்புல. ஒரு முகல்லாவுக்கு ஒரு ஆள். நீ நெய்யத்தை வச்சுட்டீங்களே, நாளைக்கு பாருங்கள் எங்கே போனாலும் ரத்தம் கொடுக்குற முகமாக தெரியும் உனக்கு. அந்த அமைப்புடைய பேராக வாட்ஸ்அப்பில் வரும். நீ நினச்சிட்டீனாவே உன் வாட்ஸ்அப்பில் வர்றதே பிளட் டொனேஷனாக வந்துட்டுருக்கும். அப்போ நீங்கள் அதில் நீங்கள் டெவலப் ஆகலாம். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் பிஸ்னஸ் கைடன்ஸ் ஃபாரம்னு வச்சுருக்கிறோம், வியாபார வழிகாட்டல் மன்றம்னு சொல்லி. நீங்கள் கேள்விப்பட்டீங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது. இன்றைக்கி எல்லா தர்மங்களுக்கும் பள்ளிவாசல் கட்டணுமா யார்ட்டையா தர்மம் வாங்கணும், டொனேஷன் வாங்கணும். கல்யாணம் முடிச்சு வைக்கணுமா டொனேஷன் வாங்கணும். மளிகை ஜாமானம் கொடுக்கணுமா டொனேஷன் வாங்கணும். அந்த டொனேஷன்லாம் யார் கொடுப்பா? வியாபாரம் பண்ணுறவன் தான் கொடுப்பான். தன்னுடைய வேர்வையை சிந்தி, தன்னுடைய உழைச்சி, தான் கஷ்டப்பட்டு, தான் அறிவை செலுத்தி, அதுக்கான பல முயற்சிகள் எடுத்து, பல பேரங்கள் பேசி அந்த காசை அவன் கொண்டு வந்து பெட்டியில் வைக்கக்கூடிய அந்த காசை எடுத்து தான் இந்தாங்க வச்சுக்கோங்க, இந்தாங்க நல்லதுக்கு வைங்க, இந்தாங்க ஏழைகளுக்கு கொடுங்க. அந்த கொடுக்குற அந்த வியாபாரி சாதாரண ஆள் இல்லை. அவன் சேர இபாத் நினச்சி பாருங்க. பணத்தை கொடுத்து கூட, இந்த ஸ்டேட்மெண்ட் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, நான் ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்குறேன். பணத்தை கொடுத்து சொர்க்கத்தையும் விலைக்கு வாங்கலாம். பணத்தை கொடுத்து சொர்க்கத்தையும் விலைக்கு வாங்கலாம். என்னையா இப்படிலாம் பயான் பண்ணுற அப்படின்னு கேட்காதீங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, நீங்கள் கொடுக்குற அந்த தர்மங்களை கொண்டு தான் உங்களுக்கு சொர்க்கமே கிடைக்கும். தர்மங்களை கொண்டு தான். ஒரு பெரிய ஒரு அவுளியா இருந்தாராம், ஒரு பெரிய பணக்காரன் போயிருக்கார். அந்த அவுளியாவை கூப்பிட்டு, உங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறேங்க, ஏதாவது செய்யணும், என்ன வேணாலும் செய்யுங்க, தோட்டம் துறவு பொண்ணு பொருள் எது வேணாலும் கொடுக்குறேன்னாராம். அவர் சொன்னாரா, ஒன்றும் செய்ய வேணாம், எனக்கா நீ ஒன்றே ஒன்று செய். ஒரு ஊசி எடுத்து கொடுத்தாராம். இதை நான் கேட்கும்போது கொடுப்பான்னாராம். எதுங்க? ஒரு ரூபா ஊசி எடுத்து கொடுத்து கேட்கும்போது கொடுங்கன்னார். அப்படி இவ்வளோதானா? இதை செஞ்சால் எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா. என்னங்க? ஆனால் நான் எப்போ கேட்பேன்னா மௌத்தா போனதுக்கப்புறம் கேட்பேன். நீயும் மௌத்தாய் வருவீல்ல, அப்போ அந்த ஊசியை அங்கே கொண்டு வா வாங்கிக்கிறேன் இருக்க. ஏங்க எப்படிங்க மௌத்தா போனதுக்கப்புறம் ஊசியை எடுத்து வர? அட அறிவு கெட்டவனே, ஒரு ஊசியை கூட கொண்டு வர முடியாத உன்னால எந்த சொத்தை தான் தூக்கிட்டு வர போற? கொடுத்து போட்டு வாடா ஏழைகளுக்கு, கொடுத்து போட்டு வா.
உலகத்திலேயே அறிவாளிங்கிறவன் நிஜமாவே ஒரு பாக்கியவான் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பணம் வச்சிருக்கிறவன் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. உலகத்திலேயே முட்டாள்னு சொன்னால் அந்த பணத்தை விட்டு போட்டு மொத்தா போகிறவன் தான். எப்படிங்க? உலகத்திலேயே வந்து பணம் என்பது அருள் தான், அதில் எந்த மாற்றம் இல்லை. ஆனால் விட்டு விட்டு வந்தால் அது உன் கபருக்கு இருள். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு சம்பாதிக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி தர்மங்களையும் பண்ணணும். ஸோ அந்த வகையில் வந்து ஒரு வியாபாரிகள் யார் ஒருத்தர் நேர்மையான முறையில் வியாபாரம் செய்கிறாங்களோ நாளை வலிமார்கள் சுகதாக்களோடு அவர்கள் எழுப்பப்படுவார்கள் மறுமை நாள். நேர்மையான வியாபாரி, தரமான வியாபாரி. அதுக்காக முதல்ல வந்து நிறைய விஷயங்கள் வியாபாரத்தில் நமக்கு தெரியல. நமக்கு எல்லாம் ஒத்துக்கலாமா? ஒத்துக்க மாட்டீங்களா? தெரியலன்னு சொன்னால் ஒத்துக்க முடியுங்களா அப்படின்னு தெரியலிங்க. நிறைய விஷயம் தெரியலிங்க, தெரியலிங்கிறதும் தெரியலிங்க, அதான் பிரச்சனை. தெரியல, தெரியலிங்கிறதும் தெரியல. மூணாவது என்ன பிரச்சனைனா, பெரும் பிரச்சனை, எனக்கு எல்லாமே தெரியும்னு வரும் நினைக்கிறோம் நம்ம. இப்போ நம்ம எப்படி கற்றுக்க முடியும்? கல்வி எப்படி நமக்குள்ளே வரும்? அதனால் ஒரு நல்ல வியாபாரம் அப்படின்னா முதல் நம்மளை தரமாக வச்சுக்கணும். பொருள் அப்புறம் பார்க்கலாம். முதல்ல யார் தரமாக இருக்கணும்? நம்முடைய வார்த்தை தரமாக இருக்கணும், நம்முடைய சிந்தனை தரமாக இருக்கணும், நம்முடைய வாக்குறுதி தரமாக இருக்கணும், நம்முடைய டைமிங் தரமாக இருக்கணும். அப்போ நம்மளை முதல்ல தரமாக்கிடணும். ரெண்டாவது நம்ம பொருளை தரமாக வச்சுருக்கணும். மூணாவது தான் அந்த வியாபாரம் சிறப்பாக நடக்கும், நிரந்தரமாக. அதுதான் நிரந்தரம். நாம் தரமாக இருக்கணும், பொருளும் தரமாக இருந்தால் வியாபாரம் இன்ஷா அல்லாஹ் நிரந்தரம். இப்போ நம்மை தரமாக்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். மாதம் மாதம் 4வது வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் அந்த ப்ரோக்ராம் ஏதாச்சும் ஒரு இடத்துல நடக்கும். அது என்னங்கிறத வாட்ஸ்அப்பில் வரும். அந்த ப்ரோக்ராமில் நம்ம வந்து முதல் வியாபாரிகளை நம்ம வந்து ஒரு ட்ரைனிங் நடத்திக்கிட்டே இருக்கணும். ஒரு 6 மாதத்துக்கு அப் டு டிசம்பர் வரைக்கும் நியத்து வச்சுருக்கிறோம். அவங்களுக்கான வியாபார பயிற்சிகளை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொடுத்து ஜனவரிக்கு மேலே தான் நாம் வந்து அவங்களுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்காக நம்ம இறங்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணி அதுக்குன்னு ஒரு அட்வைசரி கமிட்டி போட்டு போர்டு போட்டு இயங்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு வருஷத்துக்கு 3000 ரூபான்னு சொல்லி ஒரு மெம்பர்ஷிப் மாதிரி சேர்த்து அந்த மெம்பர்கள் மட்டும் மாதம் மாதம் ஒன்று விடுறாங்க. இப்போ அதுக்கு ஒருத்தர் பொறுப்பேற்றுக்கணும், ரத்த தானத்துக்கு ஒருத்தர் பொறுப்பேற்றுக்கணும். சுயமரியாதை மாப்பிள்ளை விருதுன்னு வழங்குறோம். சுயமரியாதை மாப்பிள்ளை விருது, எந்த மாப்பிள்ளை குடும்பம் வந்து நாங்கள் வரதட்சணை வாங்க மாட்டோம், நாங்கள் மகர் கொடுப்போம், நாங்கள் வந்து பெண் வீட்டாரிடமிருந்து விருந்து பெற மாட்டோம் அப்படிலாம் சொல்கிறாங்களே, அவங்களுக்கு நாங்களே அந்த பள்ளிவாசலுக்கு போய் அந்த பையனுக்கு சுயமரியாதை மாப்பிள்ளை விருது, செல்ஃப் ரெஸ்பெக்டிங் குரூம் அவார்டு அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். அதையும் வந்து அதை வந்து நம்ம இந்த ஏரியாவில் ப்ரொமோட் பண்ணணும். இப்படி வந்து ஒரு 26 ப்ராஜெக்ட்ஸை நம்ம ஒவ்வொரு பள்ளிவாசலையும் நம்ம ப்ரொமோட் பண்ணோம்னா அந்த முகல்லா வந்து ஜொலிக்க ஆரம்பிக்கும். எஜுகேஷனில் ஜொலிக்கும், எக்கனாமிக்கில் ஜொலிக்கும், ஒழுக்கத்தில் ஜொலிக்கும், எல்லாமே செய்யலாம். பிஸ்னஸில் ஜொலிக்கும், எல்லாமே செய்யலாம். அதனால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லாரும் ஒரு அருமையான மஸ்ஜித் நிர்வாகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ப்ராட் மைண்டோடு அமைஞ்சிருக்காங்க. நிறைய நல்ல காரியத்தை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, செய்யணும்னு துடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா மக்களுக்கும் செய்யணும் அப்படிங்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதுக்கு உங்களுடைய ஆதரவுகளையும் ஒத்துழைப்புகளையும் பொருளாதாரம் என்னென்ன விஷயங்கள் உங்கள் சக்திக்கு உட்பட்டதையெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒத்துழைச்சு இந்த முகல்லாவை ஒரு உலகத்திலேயே ஒரு முன்மாதிரி முகல்லாவை உருவாக்கும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.